நம்மளோட சேனலில் வீடியோ போட்டோன்னு உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் உடனே நினச்சிங்கன்னா ரைட் சைடில் இருக்கிற சப்ஸ்கிரைப் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கங்க. அது கூட ஒரு பெல் சிம்பிள் இருக்கும், அதை கிளிக் பண்ணி ஆல்ல போட்டுக்கங்க. சரி வாங்க சரி வீடியோக்குள்ளே போகலாம்.
அழகான வாலிபன் ஒருவன் ஒரு ஆசிரியரிடம் சென்று தனக்கு கல்வியை கற்றுத்தரும்படி வேண்டினான். அவரும் அவனை சீடனாக ஏற்றுக்கொண்டார். மூன்று ஆண்டுகள் வரை கடந்துவிட்டன. அவனும் குருவிற்கு நல்ல ஒரு சீடனாகத்தான் அனைத்தையும் ஆர்வத்தோடு கற்றான். குரு ஒரு நாள் தன்னுடைய மனைவியை அழைத்து, நாளை முதல் இவனுக்கு பரிமாறும் உணவில் சிறிது வேப்ப எண்ணெயை கலந்து பரிமாறு. அவன் அதை கண்டுபிடித்து விட்டால் உடனே என்னிடம் சொல்லிவிடு என்று சொன்னார் தன் மனைவியிடம். குருவின் மனைவிக்கு அது ஏன் என்று புரியவில்லை. இருப்பினும் கணவன் இட்ட கட்டளையை மீறாத அவள் அவனுக்கு வேப்ப எண்ணெயை சாப்பாட்டில் சிறிது கலந்து கொடுக்க தொடங்கினாள். அந்த சீடனும் முகம் மாறாமல் சாப்பிட்டுவிட்டு வந்தான். குருவின் மனைவிக்கு அவன் மேல் சிறிது பரிதாபம் ஏற்பட்டது. நாளை முதல் வேப்ப எண்ணெயை கலக்காமல் விட்டுவிடலாமா என்று கூட எண்ணினாள். ஆனாலும் தனது கணவரின் சொல்லை எப்படி மீறுவது என்று அவளுக்கு எண்ணம் தோன்றியது. எனவே இப்படியே வேப்ப எண்ணெயை கலந்த சாப்பாடு மூன்று மாதத்திற்கும் மேலாக மீண்டும் மீண்டும் பரிமாறப்பட்டது. ஒரு நாள் அந்த சீடன் குருவின் மனைவியிடம், அன்னையே, உங்களுடைய சாப்பாடு எப்பொழுதும் அமிர்தமாகத்தானே இருக்கும். ஆனால் கடந்த சில மூன்று மாதங்களாகவே சிறிது சிறிது மாற்றங்கள் ஏற்படுகின்றதே. சாப்பாட்டில் வேப்பெண்ணெய் கலந்த வாசனை அடிக்கிறது, சாப்பாடும் கசக்கிறது என்று சொன்னான். குருவின் மனைவியும் சமாளித்து கொண்டு, அப்படியா, என்ன காரணம் என்று எனக்கு தெரியவில்லை, அதை கண்டுபிடிக்கிறேன் என்று சொல்லிவிட்டு போய்விட்டாள். குருவின் மனைவி குருவிடம் சாப்பாட்டில் வேப்ப எண்ணெயை கலந்தது போலிருக்கிறது என்று அவன் சொன்னதை போய் உடனே சொல்லிவிட்டாள். உடனே குரு சிரித்து கொண்டே சீடனை கூப்பிட்டார். சீடனே, நீ ஒரு நல்ல மாணவன். மூன்று ஆண்டுகளாக அனைத்தையும் உண்மையான ஆர்வத்தோடு கற்றுக்கொண்டாய். நீ அனைத்தையும் கற்று முடித்த அறிகுறிகள் தெரிகின்றன. நாளை காலையில் நீ உன் சொந்த ஊருக்கு திரும்பலாம். உனக்கு என்னுடைய நல்ல வாழ்த்துக்கள் என்று தெரிவித்தார். சீடனுக்கு மிகவும் மகிழ்ச்சியாக இருந்தது. மறுநாள் காலையில் குருவிடம் விடைபெற்று வீட்டுக்கு புறப்பட்டான். குருவின் மனைவி குருவிடம் வியப்புடன் கேட்டாள், சாப்பாட்டில் வேப்ப எண்ணெய் கலந்ததற்கும் படிப்புக்கும் என்ன தொடர்பு என்று கேட்டாள். எனக்கு எதுவும் விளங்கவில்லை என்று சொன்னாள். குரு சொன்னார், நோகாது உண்பவர் கல்வியை நோற்பவர் என்ற ஆன்றோர் வாக்கை நீ கேட்டது இல்லையா? ஒருவனுக்கு கல்வியில் அதிக ஆர்வம் உள்ளவரை வேறு எதிலும் சுவை இருக்காது. சொல்லப்போனால் சுவையே தெரியாது. அவனுக்கு கல்வியில் முழு கவனம் இருக்கும் வரை அவனுக்கு ருசியே தெரியவில்லை. அந்த ஆர்வம் குறைந்தவுடன் அவனுக்கு ருசி தெரிந்துவிட்டது. ஆகையால் தான் அவனை ஊருக்கு அனுப்பி வைத்தேன். இனி அவன் கண்டிப்பாக பாடம் கற்றுக்கொள்ள மாட்டான் என்று விளக்கமாகச் சொன்னார்.
கண்டிப்பாக இது ஒரு அருமையான பதிவு. எந்த ஒரு விஷயம், கல்வி மட்டுமல்ல, இது எல்லா விஷயத்துக்கும் பொருந்தும். ஆர்வம் உள்ளவரை தான் ஒருவன் அந்த செயலில் கவனம் க கொண்டிருப்பான். ஆர்வம் என்னைக்கு குறையுதோ அந்த கவனம் எல்லாமே வேறு ஒரு செயலில் அவனோட திசை திருப்பி விட்டுரும். அதனால் அதுக்கப்புறம் அவனுக்கு என்ன தான் நீங்கள் பாடம் எடுத்தாலும் கண்டிப்பாக அவனுடைய திசை திரும்பினது திரும்பினது தான், திருப்பி மாற போகிறது கிடையாது. அது வரைக்குமே அவனுக்கு பயனோடு இருக்கும். அதுக்கப்புறம் பயன் இல்லாமல் போயிடும். ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுகளுக்கு ஷேர் பண்ணி விடுங்க. கூடவே நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணி விட்டுருங்க. Thank you for வாட்சிங்.